துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த மாதம் அப்படின்னு பார்க்கறச்ச, உங்கள் ராசி அதிபதி யார்? சுக்கிர பகவான். அவர் வந்து சுகஸ்தானத்தில் இருக்கிறதுக்கு, அதாவது என்னென்னா சுகஸ்தானத்துக்கு இப்போ போக மாட்டாருங்க. மூன்றாவது இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் செவ்வாய் கூட இருக்கார். செவ்வாயோட இருக்கிறதுனால தான் கொஞ்சம் எது எடுத்தாலுமே தைரியமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதுவும் அசாதிய தைரியம் சொல்லுவாங்கள்ல, நான் சொல்கிறது தான் நீ கேட்கணுன்ற மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கூடுமான வரை வந்து கொஞ்சம் யோசித்து ரெண்டு பேர்கிட்ட ஆலோசனை செஞ்சு ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. ஏன்னா ஏதோ எடுத்தோம் தவிர்த்தோம் போயிடக்கூடாது. அதுமாதிரி சுகஸ்தானத்தில் யார் இருக்கார் பார்த்தீங்கன்னா சூரியன் மற்றும் புதன் பகவான். சூரியனை வந்து மாத நடுப்பகுதியில் மாற போகிறாரு. ஸோ அதனால் என்ன மாதிரி விஷயங்கள் வந்து பல் இருக்குல்ல, பல் சொத்தை ஆறுது, அப்புறம் வந்து எலும்பு சம்மந்தப்பட்ட கால்சியம் டெஃபிஷியன்சி, இது மாதிரி விஷயங்கள்லாம் துலாம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் வரலாம். அது மட்டும் இல்லாமல் அப்பா கிட்ட கொஞ்சம் தகராறுகள், தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிறது, அந்த வாக்குவாதங்கள்லாம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தந்தையை வந்து நம்ம இன்றைக்கி மிஸ் பண்ணக்கூடாதுங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்ட வந்து நம்ம தாழ்மையாக போனீங்கன்னா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்குன்றது பின்னாடி தெரியும். அதனால் முன்னாடியே நான் அதை சொல்லிட்டேன். ஸோ அவங்க என்ன பேசினாலுமே காதில் வந்துட்டு விட்டுருங்க. அப்புறம் இல்லாதவங்ககிட்ட போய் கேளுங்களேன் அப்பாவோட அருமை, நிச்சயமாக அவங்க சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்க, மணிக்கணக்கில் பேசுவாங்க. ஸோ வந்து இந்த மாதம் தந்தையாரிடம் கவனமாக இருக்க வேண்டும். விட்டு கொடுத்து செல்லுதல் மிக நன்று. அதே மாதிரி பண வரவுக்கு எந்த ஒரு பஞ்சம் இல்லைங்க, சரிங்களா? இதெல்லாமே பொது பலன்கள் தான். உங்களுக்கு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, அங்கே என்னென்ன நட்சத்திரம் இருக்குது துலாம் ராசியில் அப்படின்னு பார்க்கறது சித்திரை, சுவாதி, விசாகம். ஸோ இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் பலன்கள் வந்து கொஞ்சம் மாறுபடலாம். அதனால் என்ன மாதிரி செய்யலாம் அப்படின்னு பார்க்கறச்ச அவங்கவுங்க ஜாதகத்தை என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தனிப்பட்ட முறையிலையும் உங்களுக்கு பலன்கள் சொல்கிறேன். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.